ஒரு அத்தாரிட்டி இருந்தால் அதை கொஸ்டின் பண்ணணுன்றது எனக்கு எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு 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 சின்ன ப்ராப்ளம் இருக்குது இப்போ நமக்கு, பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் ப்ராப்ளம் இருக்குது. சார் இல்லை, நீங்கள் இது இதில் என்ன மீன் பண்ணுறீங்க, அந்த பையன் எப்படி, என்ன மாதிரி, what is his பேக்ரவுண்டுனா, I am not bother about the background. நான் வந்து அந்த பொண்ணுக்கு நடந்தது தான் எனக்கு என்னோட இஷ்யூ. அவன் பேக்ரவுண்ட் என்ன வேணா இருக்கட்டும், நீங்கள் என்ன வேணா முடிவு போட்டீங்க, என்ன ஏன் கேட்குறீங்க அதை பற்றி. இப்போ நம்ம டைம் இல்லைன்னு சொன்னாலும் ஒரு நாள் எடுத்தேன், அன்னைக்கே படித்தேன். அதுக்கு அவ்வளோ கம்பலிங்காக இருந்தது. செல்லாத பணம்னு ஒரு புக் படித்தேன், இமயமுடைய. லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக வந்து நிறைய படிக்கல நான் தமிழில். ராம் தான் நிறைய படிச்சுட்டு இருந்தார். நான் இப்போ கடைசியாக வந்து இந்த இந்த புக்கு படிக்கும்போது மனிதர்கள் மீது மனிதர்களால் இந்த அளவு கன்சிடரேஷன் இல்லாமல் ஒன்று செய்ய முடியுமான்னு ஒன்று ஒன்று இருக்குது. கொஞ்சம் என்னோட இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு புக்ஸ் சொல்லிகிட்டே இருப்பேன். வாழ்க்கையை நான் பார்க்கிற விதத்தை மாற்றி அமைச்சதில் வந்து இலக்கிய உன்னதங்கள் பெருசாக இல்லாத ரெண்டு புத்தகங்களுக்கு தான் பெரிய பங்கு இருக்குது. Some people are very skill. இப்போ இப்போ மார்க்கீஸாக இருக்கலாம், டால்ஸ்டாயாக இருக்கலாம், தாஸ்தவஸ்கியாக இருக்கலாம், சார்ல்ஸ் டிக்கின்ஸாக இருக்கலாம். நான் நார்மலாக ரெசல்யூஷன்ஸ் எடுத்துக்கிறதுல இந்த தடவை ரெண்டு எடுத்திருக்கேன். அது என்னன்னா டெய்லி வந்து அட்லீஸ்ட் ஒரு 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 half an hour to one hour one hour படிக்க முடியுமா தெரியல டெய்லி. ஓநாய் குலச்சின்னம் பார்த்தா ஆக்சுவலாக வந்து நான் ஒரு சீமோன்ட்டு கூட ஒரு தடவை சொன்னேன், எனக்கு இங்கிலீஷில் படித்ததை விட தமிழில் படித்தப்போ இன்னும் நெருக்கமாக இருந்தது. Because அதுக்கு அவர் ரொம்ப நல்ல எக்ஸ்பிளனேஷன் சொன்னார். ஒரு ஒரு ஓரியன்டல் லாங்குவேஜ் வந்து இன்னொரு ஓரியன்டல் லாங்குவேஜுக்கு வந்து பெட்டராக புரியும், though it goes through another language medium, இன்னும் இது நெருக்கமாக இருக்குது அப்படின்னாரு.